ஆனால் இவங்களை எப்படி தான் முற்போக்குவாதின்னு சொல்லக்கு தெரியல. ஒரு தொலைநோக்கு பார்வையே கிடையாது. இவன் திருட்டுக்கார பைய, இவன் அயோக்கியன், திமுகவை நம்பாதங்க நாங்கள் சொன்னோம். ஆனால் அன்றைக்கி நாங்கள் முட்டாள்களாக தெரிஞ்சோம். ஆனால் இன்னைக்கு திமுக என்ன செஞ்சது? புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கிட்டு அதுக்கு இன்னொரு பேர் தேசியத்தை எடுத்துகிட்டு மாநிலம்னு போட்டாங்க. மற்றபடி ஒன்றுமே செய்யலை. அந்த தனித்துவமான கல்விக் கொள்கையை தூக்கி குப்பையில் போட்டாங்க. இன்றைக்கி மாணவர் கையில் ஃபுல்லாக பாருங்கள், அருவா இருக்குது, போதை பொருள் இருக்குது. மிக எளிதாக எப்படி வந்து ஒரு பதினாறு வயசு பதினஞ்சு வயசு பையன்கிட்ட போதை பொருள் கைக்கு போகுது? எப்படி பார்த்தாலும் அரசாங்கம் தான் குற்றவாளி. இங்கே உளவுத்துறை இருக்குது, காவல்துறை இருக்குது, பல நிர்வாகங்கள் இருக்குது. இந்த நிர்வாகங்கள்லாம் மீறி மாணவர் கையில் எளிதாக போதைப் பொருள் போகுது. எப்படி? ஒன்று, ஸ்டாலினுக்கு திறமை இல்லை அப்படின்னு சொல்லுங்க, நாங்கள் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கலை. இல்லை இதையும் மீறிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க, உங்கள் மேலே நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கலை. நாங்கள் பலவீனமானவர்கள், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களை மீறி தான் இதெல்லாம் நடக்கு அப்படின்னு வெளிப்படையாக சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி குற்றங்கள் செய்து பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க பெரும்பான்மையான குற்றங்களை நம்ம பார்க்குறோம். இங்கே இந்த இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் சுய பரிசோதனை நீங்களே செஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் என்ன வானத்திலேயா இருக்கிறோம்? இங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே என்ன மாதிரியான கொடுமை நடக்குன்னு அரசாங்கத்தை மீறி இவ்வளவு நிர்வாகம், இவ்வளவு இது இருக்குது. இதை மீறியும் வந்து எளிதாக வந்து ஒருத்தன் ஈஸியாக வந்து அருவாவோட சுற்றுறான், போதைப் பொருளோட சுற்றுறான் அப்படின்னா அது மிகப்பெரிய எடுத்து வீடியோவை வெளியிடுறான். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்கு? இதெல்லாம் அரசு துணை இல்லாமல் எப்படி நடக்கும்? ஒரு ஒன்று ரெண்டு சம்பவம் அப்படின்னா சரி ஏற்றுக்கிடலாம். அதுக்கான முற்றிலுமே வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்ல, ஒன்று ரெண்டு சம்பவம் நடக்குன்னா சரி ஏதோ ஒரு பிழையினால நடக்கு அப்படின்னா. இங்கே பெரும்பான்மையாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வட மாநிலத்தை இளைஞர்களை வந்து தாக்குனாங்க. அந்த சம்பவத்துக்கு கூட கொதித்து எழுந்தாங்க. எல்லாத்துக்கும் இதயம் இருக்கிற மாதிரி தமிழர்களை எங்களை மன்னிச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, ஐயோ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருந்தது, இப்படி நடந்துட்டா இங்கே யாரை வந்தாலும் அரவணைப்போம் வைப்போம் அப்படின்னு பெரிய படத்தை ஓட்டினாங்க. தினந்தோறும் சாதிய படுகொலை செத்துக்கிட்டு இருக்கிறான். அதே நாள் அன்னைக்கு அங்கே அடிப்பட்ட அதே நாளில் தான் இங்கே ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்படுறார் அம்பாசமுத்திரத்தில், திருநெல்வேலியில். நான் வந்து இப்போ நடந்த ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இதேமாதிரி பல மக்கள் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. அப்போ கல்வி மூலமாக இந்த மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்க? அப்போ அதுக்கான ஒரு கல்விக் கொள்கையும் இவங்க கொண்டு வரல. கொண்டு வருவோன்னு சொன்னவங்க கொண்டு வரல. மாணவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கல்வித்துறை இல்லை. கல்வித்துறை முற்றிலும் தோந்துட்டு தோல்வி அடைந்து விட்டது. கல்வித்துறை அமைச்சர் நாடகம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மாணவர்கள்.